தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கொடுத்த அன்பு வாழ்த்து நன்றிகள் சொன்ன பா. ரஞ்சித் அப்படிங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்துருக்க அந்த அன்பும் வாழ்த்துக்களும் அறிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெளியாக உள்ள தங்கலான் திரைப்படத்திற்காக ஆதித்தமிழர்களின் வாழ்வியலையும் வலியையும் இரத்தமும் சதையுமாக காட்சிப்படுத்தி இயக்கம், இசை, நடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, கலை, தொழில்நுட்பம் என அனைத்து பிரிவுகளிலும் ஆகச்சிறந்த படைப்பாக உருவாகிய தங்கலான் திரைப்படம் உலக அரங்கில் தமிழ் திரையுலகை தலை நிமிர செய்யும் என்ற நம்பிக்கை விதைக்கிறது. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கல்களுக்கும் பறிக்கப்பட்ட அவர்களது உரிமை மீட்புக்கும் நல்வாழ்விற்கும் என ஒப்பற்ற கலைத்திறனை அர்ப்பணித்துள்ள அன்பு தம்பி பா. ரஞ்சித் அவர்களுக்கும், நடிப்பு கலையில் தான் கொண்டுள்ள அளவற்ற காதலாலும் தனித்திறனாலும் தான் ஏற்ற கதாபாத்திரத்திற்கும் கதைக்களத்திற்கும் ஏற்ப தனது உடலை வருத்தி திருந்தி வெளிப்படுத்தி அசாத்திய நடிப்பாற்றலால் காட்சிகளில் நம்மை ஒன்ற செய்துள்ள பெரும் கலைஞன் அன்பு தம்பி விக்ரம் அவர்களுக்கும், வரலாற்று பின்னணியில் உருவாகியுள்ள இப்படத்திற்கு மண் மனம் மாறா மக்கள் இசையால் வீரம் தெரிக்கும் போர் பறையினாலும் காட்சிகளுக்கு வலிமை சேர்த்துள்ள என் ஆருயிர் இளவல் ஜி.வி. பிரகாஷ் அவர்களுக்கும், குருதி தோய்ந்த தங்கச் சுரங்களால் மறைக்கப்பட்ட வரலாற்றை உணர்வு சூடேற்றும் திரைக்கதை மற்றும் உரையாடல்களாக வார்த்துள்ள அன்பிற்கினிய எழுத்தாளர்கள் தமிழ் பிரபா, அழகிய பெரியோன் ஆகியோருக்கும், வரலாற்று காலத்தை அதன் விழுமியங்களோடு கண்முன்னே கொண்டு வந்துள்ள கலை இயக்குனர் தம்பி மூர்த்தி அவர்களுக்கும், அதனை உலகத்தரத்தில் ஒளி ஓவியமாக வடிவமைத்துள்ள ஒளிப்பதிவாளர் அன்பு தம்பி கிஷோர் குமார் அவர்களுக்கும், படத்தொகுப்பாளர் தம்பி செல்வா அவர்களுக்கும், தங்கலான் திரைப்படத்திற்கு கடின உழைப்பையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தியுள்ள அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது அன்பும் பாராட்டுகளும். வருகின்ற 15/8/2024 அன்று வெளியாகும் தங்கலான் திரைப்படத்தை உலகெங்கும் பரவி வாழும் என் உயிருக்கினிய அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவரும் திரையரங்குகளுக்கு சென்று களித்து மாபெரும் வெற்றியடைய செய்து மேலும் இது போன்ற ஆகச்சிறந்த படைப்புகள் தமிழில் உருவாக துணை நிற்குமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார்.